வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இப்போ நாம மூங்கில் என்கின்ற ஒரு மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இம்மூலிகையானது தமிழகம் முழுவதும் பரவலாக அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகிறது. இது காடுகளிலும் மலை பிரதேசங்களிலும் தானே வளரக்கூடிய ஒரு மர இனமாகும். இது போத்து போத்தாக புதர் போன்று வளரக்கூடியது. இதனை அழகுக்காக வீடுகளிலும் ஓட்டல்களிலும் வளர்க்கிறார்கள். இதனுடைய உயரம் 100 அடிக்கு மேலும் வளரக்கூடியது. இதன் பூக்கள் வெண்மை நிறத்தில் கதிர் போன்ற ஒரு அமைப்பில் இருக்கும். இம்மரமானது 40 வருடம் கழித்த பிறகு கதிர் வர ஆரம்பிக்கும். கதிர் முற்றியவுடன் நெல் மணிகள் போன்று தோன்றும். இதில் உள்ள அரிசியினையே மூங்கில் அரிசி என கூறுவார்கள். வயதான மரங்களில் கணுவுக்கு கணுவு அறுத்து பார்த்தால் வெண்மையான மாவு போன்று படிந்திருக்கும். இதையே மூங்கில் உப்பு எனப்படுகிறது. இதனுடைய இலை, குருத்து, அரிசி, உப்பு இவை யாவும் மருந்தாக பயன்படுகிறது. இம்மரமானது திருநெல்வேலி, திருவெண்ணெய்நல்லூர், திருவேட்களம் முதலிய திருக்கோயில்களில் ஸ்தல விருட்சமாக விளங்குகிறது. இதற்கு மாற்று பெயராக அம்பு, அமேத்தியம், அரி, ஆம்பல், இருசு, kar moongil, சந்தி, தனத்திருவம், திருகாண்டம், தூதனம், நெட்டில், பாண்டில், வெள்ளிக்கருப்பம், வெண்டபூரகம் என்றும் இன்னும் இதற்கு 60 பெயர்களும் உண்டு. இதனுடைய இலைகளால் குடற்சூளையும் வயிற்று நோயும் இரத்த துடிப்பும் பிரசவ காலத்திற்குரிய அழுக்கும் நீங்கும். இதன் அரிசியால் விபரீத சுரம், நேத்திர நோய் நீங்கும், தாது பலம் உண்டாகும். இதனுடைய உப்பால் பித்தத்தால் உண்டாகின்ற கைகால் எரிச்சல், தாகம், சுரம், காசம், இருமல், நீர்க்கட்டு முதலியன நீங்கும். இதன் மரத்தால் மாதாந்த ருது, சோனிதக்கட்டு, ஜுரம், வாத நோய், இரைப்பு போகும். இந்த மூங்கில மருத்துவத்தில் எப்படி பயன்படுத்துகிறாங்க என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். இதனுடைய கொழுந்து இலைகளை ஒரு கைப்பிடி அளவிற்கு கொண்டு வந்து அதனுடன் 5 மிளகு சேர்த்து சிறிய இஞ்சி துண்டு சேர்த்து வைத்து பட்டு போல் அரைத்து 2 பங்குகளாக்கி காலை மாலை உணவுக்கு முன்னர் உட்கொண்டு வர சூதகத்தால் உண்டான அழுக்கு வெளியேறும், குடல் வாய்வு, இரத்த அழுத்தம் ஆகியவை குணமாகும். இதனுடைய இலைகளை கொண்டு வந்து அரைத்து முள் தைத்த இடத்தில் வைத்து கட்ட முள்ளை வெளியாக்கும். இந்த இலை சாறுடன் சம அளவு காடி சேர்த்து இடுப்பு வலி, கழுத்து வலி போன்ற வலிகளுக்கு பூச குணமாகும். இதன் இலை சாறுடன் தேன் கலந்து சாப்பிட இருமலை குணமாக்கும். இதன் இலையை சாம்பலாக்கி காயம் ரணங்களின் மேல் பூச விரைவில் ஆறும். இதன் சாம்பலை பல் விளக்க முத்து போல் பல் வெளுக்கும். மேலும் இந்த இலையின் மேல் படிந்துள்ள பனிநீரை சேகரித்து வைத்துக்கொண்டு கண்களில் விட கண் கூச்சம், கண் சிவந்து காணுதல் போன்றவை குணமாகும். மூங்கிலுடைய குருத்தை கொண்டு வந்து லேசாக தட்டி 2 குவளை நீர்விட்டு கால் குவளையாக வற்ற காய்ச்சி நாள் ஒன்றிற்கு 3 வேளையாக பருகி வர வயிற்று புழுக்கள் மடிந்து வெளியேறும். காய்ச்சல், தடிப்பு போன்றவைகள் குணமாகும். இந்த மூங்கில் அரிசியை கொஞ்சம் கொண்டு வந்து இடித்து நொய் போல் ஆக்கி அதனுடன் இனிப்பு ஏலக்காய் சேர்த்து கஞ்சி போல் செய்தோ அல்லது பாயாசம் போல் செய்தோ ஒரு நாளைக்கு 3 வேளை என்று அருந்தி வர இரத்த பித்த ரோகம் குணமாகும், உள்சூடு நீங்கும், முறை ஜுரம், உடல் கனம் குறையும், கண் சம்பந்தமான ரோகங்கள் குணமாகும். மேலும் இந்த அரிசியை வறுத்து இடித்து வெந்நீரில் குழைத்து வயிற்றில் பற்று போட வயிற்று கோளாறுகள் யாவும் நீங்கும். மூங்கில் அரிசி, சாலமிசிறி, தினை அரிசி இம்மூன்றையும் சம பாகமாக எடுத்து இடித்து நொய் போல் செய்து இதில் 100 கிராம் அளவிற்கு எடுத்து கஞ்சி போல் செய்து உப்பு சேர்த்து அருந்தி வர தேகம் வஜ்ரம் போல் இருக்கும், சர்க்கரை நோய் கட்டுப்படும், மூட்டு வலி, இடுப்பு வலி இது போன்று பல வலிகள் குணமாகும். இந்த மூங்கில் கணுவுகளில் தங்கியிருக்கும் உப்புகளை சேகரித்து எடுத்து வந்து அதனுடன் ஏலரிசி, சீந்தில் சர்க்கரை, மாதுளை பூ உலர்ந்தது சமபாகமாக கூட்டி அதனுடன் கற்கண்டு சேர்த்து இடித்து துணியால் சலித்து வைத்து கொண்டு அரை ஸ்பூன் அளவு எடுத்து பசுவின் பாலுடன் கலந்து நாள் ஒன்றுக்கு காலை மாலை இருவேளை அருந்தி வர கைகால் எரிச்சல், காசநோய், ஜுரம், க்ஷயம், இருமல், நீர்க்கட்டு யாவும் குணமாகும். பசுமையான மூங்கில் மரத்தின் புறணியை சீவி எடுத்து, அதாவது அதனுடைய மேல் தோலை சுரண்டி 50 கிராம் அளவிற்கு எடுத்து அதனுடன் கருஞ்சீரகம் 10 கிராம், மஞ்சள் 5 கிராம் சேர்த்து கொதிநீரிட்டு காய்ச்சி கஷாயமாக்கி அதனுடன் சிறிதளவு பனைவெல்லம் கூட்டி பிரசவம் ஆன ஸ்திரீகளுக்கு கொடுக்க சிக்குப்பட்டுள்ள உதிரம் யாவும் வெளியேறும். இதுபோன்று எண்ணற்ற மருத்துவ குணம் இந்த மூங்கிலில் உள்ளதால் இதை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.